நல்லடியார்கள் என்று வெளிப்படையா நமக்கு அறியப்படக்கூடிய சிலர், அவங்கள மாதிரியான ஆட்களுக்கு விழாக்கள் எடுப்பது, அவங்களுடைய நினைவு நாளை கொண்டாடுவது, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு மார்க்க ரீதியாக அனுமதி இருக்குதா?
நல்லடியார் அப்படின்னு சொன்னா முதல்ல நம்முடைய நினைவுக்கு வர்றது நபிமார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்பாக எத்தனையோ நபிமார்கள் வாழ்ந்து மரணிச்சிருக்கிறாங்க. அவர்கள்லாம் அல்லாஹ்விடத்திலிருந்து நல்லடியார் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறாங்க. அவர்களெல்லாம் நல்லடியாராக இருந்து அவங்களுக்கு ரசூலா விழா கொண்டாடினாங்கன்னு கேட்டா அவங்களுக்காக விழா கொண்டாடுறாங்க. அதுக்கு மாற்றமா தான் ரசூலா சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. நபிகளார் கடுமையான முறையில முதல்ல சாபத்தை வேண்டிதான் ஆரம்பிக்கிறாங்க. லானல்லாஹு யகூதவன் நசாரா, அல்லாஹ் யூதர்களையும் நசாராக்களையும் சபிக்கிட்ட முதல் வார்த்தை லஅனத், சாபத்தை தான் முதல்ல வேண்டாங்க. என்ன காரணி அப்படிங்கிறத காரணங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்ததான் சொல்றாங்க. இத்தகது குபூர் அம்பியாகி மசாஜிதம், அந்த நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக மாத்திக்கிட்டாங்க. பிரார்த்தனை கூடமா இது போன்ற திருவிழா இருக்கக்கூடிய ஒரு இடமா ஆக்குனதுனாலதான் அல்லாஹ்வுடைய சாபத்தை அவங்க பெற்றாங்க அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க.
அப்ப நல்லடியார்களை வந்து அவங்களுடைய அடக்கஸ்தலங்களை விழாக்கள் நடக்கிற இடமா மாத்துனதுனாலேயே சபிக்கிறாங்க.
ஆமா,
அப்படி பார்க்கும் பொழுது நல்லடியார்கள் என்று அறியப்பட்டவங்களுக்கும் விழாக்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா.